வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்க குமுதா வந்திருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் இந்த குமுதாவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க என்று எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என்னைக்கும் உங்களை மகிழ்விக்க இந்த குமுதா என்றும் உங்க கூட தான் இருப்பேன். உங்க காத்திருப்பு தெரிந்துதான் நான் இன்னைக்கு ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கிறேன். முதல்ல நீங்க எனக்கு செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒன்று தான். வீடியோவுக்கு முதல்ல லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து நிறைய புது புது கதைகள் வர உள்ளது. இந்த கதையில் எனக்கு தெரிந்த ஒருவன் அவனது அத்தை மகளான மேகலாவை எப்படி மடக்கி விளையாடினான் என்ற ஒரு சுவாரஸ்யமான உண்மை கதையை கூறுகிறேன். முழுமையாக கேளுங்கள். கதையை அருமையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கதையை அவன் சொல்லுவது போலதான் சொல்லப் போகிறேன். இந்த கதை முழுவதும் நீங்கள் கொஞ்சமும் எதிர்பாராத டுவிஸ்டுகளாக தான் இருக்கும். கதை சூப்பரா இருக்கும். முழுமையாக இந்த கதையை கேளுங்கள், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். கதையை முழுமையாக பார்த்துவிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் என்னிடம் கீழே சொல்லுங்க. வாங்க கதைக்கு போகலாம். என் பேர் கிருஷ்ணா, வயது 26. சென்னையில ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். கை நிறைய சம்பளம் வாங்குகிறேன். ஆனாலும் இன்னும் திருமணமாகவில்லை. எங்கள் வீட்டில் நான், அம்மா, அப்பா, ஒரு தங்கை. அம்மாவும் அப்பாவும் காய்கறி கடை வைத்துள்ளார்கள். தங்கை கல்லூரி 3ஆம் ஆண்டு படிக்கிறாள். பெரியதாக சொல்லிக் கொள்ளும்படி ஒன்றுமில்லாமல் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. காரணம் கூட துணைக்கு ஒரு பெண் இல்லை என்பதால் தான். நாங்கள் அனைவரும் எங்கள் அத்தை ஊருக்கு கிளப்பிக் கொண்டிருந்தோம். அங்கே எனது குடும்பத்தினர் ஒருவரின் விசேஷத்துக்கு எங்களை அழைத்து இருந்தார்கள். என் அத்தை ஊர் ரொம்ப தூரம் என்பதால் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பினோம். என் அத்தை ஊர் ஒரு கிராமம்தான். ஆனால் ஒரு கிராமத்தில் இருக்கும் அழகும் அமைதியும் வேறு எங்கும் கிடைக்காது. எங்க அத்தை கிராமம் ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்கள் மதியமளவில் அங்கு போய் சேர்ந்தோம். முதல்ல எங்க அத்தை வீட்டுக்கு தான் போனோம். அங்கே போனதும் அவர்கள் மிகவும் நன்றாக வரவேற்றார்கள். எனது அத்தையும் மிக அழகான ஒரு பெண்தான். எனக்கு அவளில் சிறு வயதிலிருந்து ஒரு கண் உண்டு. ஆனால் அவள் இப்போது அவளது கிராமத்திற்கு வந்துவிட்டாள். அதனால எனக்கு அதற்கு வாய்ப்பு அமையவில்லை. இப்போது அவளை கண்டதும் மறுபடியும் என்னுள் அந்த எண்ணம் எட்டி பார்த்தது. அவள் அப்போ எப்படி அழகாக இருந்தாலோ அதே போலதான் இப்போவும் இருக்கின்றாள். நாங்கள் போய் இறங்கும்போது அவள் ஒரு பச்சை கலர் சாரி அணிந்திருந்தாள். அவள் எப்போதும் சாரிதான் அணிவாள். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த கிராமத்துக்கு நாங்கள் போய் உள்ளோம். நாங்கள் அப்படியே அங்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு களைப்பாரிட்டு இருந்தோம். அந்த நேரத்துல தான் ஒரு தேவதை வீட்டிற்குள் அம்மானு கூப்பிட்டுக்கிட்டே நுழைந்தாள். அவள் குரலே அவ்வளோ இனிமையாக இருந்தது. நான் குரலை கேட்டதும் அது யாருன்னு பார்க்க ஆவலாக இருந்தேன். பார்த்தால் அதுதான் இந்த கதையின் கதாநாயகி மேகலா. ஆம், அவள்தான் என் அத்தை மகள் மேகலா. அவளை பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவள் ஒரு வெள்ளை நிலா. அவளுக்கு 24 வயசாகுது. அவள் பார்க்கச் செதுக்கி வைத்த சிலை போலத்தான் இருப்பாள். அளவான உயரம், அழகான கட்டமைப்பு, வட்டமான முகம், உயரத்திற்கு ஏற்ற உடல் தோற்றம். அது அது இருக்க வேண்டிய அளவுல பக்காவான இடத்துல இருந்துச்சு.
மொத்தத்துல ஒரு தேவதைக்கு உரித்தான அவ்வளோ அம்சங்களும் அவளிடம் இருந்தது. நான் அவளை கண்டதும் வியந்து போய் பார்த்து கொண்டிருந்தேன். அவள் எங்களை கண்டதும், அட நீங்க எப்போ வந்தீங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று எல்லோருடனும் ரொம்ப சகஜமாக பேசி பழக ஆரம்பித்தாள். நான் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். எங்க அம்மா, என்னடா யாருன்னு தெரியலையா, மேகலாடா உன் அத்தை பொண்ணு என்று சொல்ல, நான் ஆமாமா தெரியும், மேகலா என்னம்மா எப்படி இருக்கே, ஆளே மாறிட்டே அப்படி என்று சொன்னேன். அதற்கு அவ பின்ன அப்படியே இருப்பாங்களா, வயசாக ஆக ஆளும் மாறதான் மாமா செய்யும் என்று நக்கலாக சொன்னாள். அவள் இப்படி பேசுவதும் எனக்கு ஒரு வகையில நல்லது என்றுதான் தோணியது. அப்போதுதான் நல்ல க்ளோஸ் ஆக முடியும் என்று தோணியது. அப்புறம் நான் எனக்கு தந்த ரூமிற்குள் வந்துவிட்டேன். இப்போ எனக்குள்ள ஒரே குழப்பம், அத்தைய மடக்கிறதா அல்லது அவளது மகளை மடக்குவதா என்று அப்படியே யோசித்துக் கொண்டிருக்கும் போது வெளியில் சத்தம் கேட்டது. யார்னு ஜன்னல் ஓட்டை வழியாக மெதுவாக எட்டி பார்த்தேன். அது வேறு யாரும் இல்லை, என் அத்தை மகள் மேகலாதான் குளிப்பதற்காக மாற்றிக் கொண்டிருந்தாள். அவளை நான் அந்த கோலத்தில் பார்த்துவிட்டேன். பார்த்தவுடன் எனக்குள் ஒருவித பரவசமானது. முதன் முதலாக ஒரு பெண் அந்த கோலத்தில் பார்த்தேன். அவளை அப்படி பார்த்ததும் எனக்குள் முடிவு பண்ணேன், நான் முதலில் இவளைதான் மடக்க வேண்டும் என்று. அவள் மாற்றிவிட்டு குளிக்க சென்று விட்டாள். அவள் குளித்து முடித்துவிட்டு வரும் வரை வெயிட் பண்ணிக் கொண்டிருந்தேன். மறுபடியும் வந்து மாற்றினாள். அப்போதும் நான் அவளை பார்த்து ரசித்தேன். இங்கு ஒரு ஓட்டை இருப்பது அவளுக்கு தெரியாது போல. அடுத்த நாள் காலை நாங்கள் அந்த உறவினர் விசேஷ வீட்டுக்குச் சென்றோம். அங்கும் நிறைய அழகான பொண்ணுங்க கலர் கலரா வந்து இருந்துச்சுங்க. அதை பார்த்து ரசித்துக் கொண்டு இருக்கும்போது மேகலாவும் அங்கே வந்தாள். அவளை கண்டதும் நான் அவளை அந்த கோலத்தில் கண்ட காட்சிகள்தான் என் கண்முன்னே வந்து சென்றது. நான் சிறுகணம் அந்த காட்சியில் மூழ்கி போனேன். பின்னர் அவள் என் பக்கத்துல வந்து மாமா என்றாள். அப்பொழுதுதான் நான் சுயநினைவுக்கே வந்தேன். சொல்லு மேகலா என்றேன். என்ன மாமா இங்கே நின்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கே, வா நான் என் ஃப்ரெண்ட்ஸை உனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு போயிட்டா. பின்னர் அங்கே நிறைய பொண்ணுங்க நின்னுட்டு இருந்தாங்க. அவள் அங்கே என்னை கூட்டிட்டு போய் என்னை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தி வைத்தாள். என்னதான் சிட்டி பொண்ணுங்க மாடர்னா இருந்தாலும் கிராமத்து பொண்ணுங்க கிராமத்து பொண்ணுங்க தான். ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தாலுங்க. என்னதான் இருந்தாலும் என் தேவதை மேகலா போல வருமா? அவள் ஒரு தனி அழகுதான். அப்புறம் நாங்கள் பங்க்ஷனை நல்லபடியா முடிச்சிட்டு மறுபடியும் எங்க அத்தை வீட்டுக்கே வந்துட்டோம். அப்படியே இரவு சாப்பாடும் சாப்பிட்டுட்டு எல்லோரும் ரொம்ப நாள் அப்புறம் ஒன்றாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் என் கண் என் அத்தையையும் அவளது மகள் மேகலாவையும் தான் பார்த்து கொண்டிருந்தது. இருவரையும் பார்க்கும்போது மேகலா ரொம்ப அழகாக இருந்தாள். நான் மேகலாவை ரசிக்க ஆரம்பித்தேன். கண்ணாலேயே கற்பனை பண்ணிக் கொண்டிருந்தேன். இடைக்கிடை அவளும் என்னை பார்ப்பாள். ஆனால் என்ன நோக்கத்துடன் பார்க்கிறாள் என்பது எனக்கு தெரியாது. என் அத்தை என் மாமா எல்லோரும் ஒரு வாரம் தங்கிட்டு போங்க என்று சொன்னார்கள். ஆனால் எங்க அம்மா அப்பா இல்லை, நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உடனே நான், என்ன அவ்வளோ அவசரம், ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம், ஊரை நல்லா சுத்தி பார்த்திட்டு ஒரு வாரம் கழித்து போகலாமே என்று சொல்ல அவர்களும் சரின்னு சொன்னார்கள். இந்த ஒரு வாரத்திற்குள் என் எண்ணத்தை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்று முடிவு பண்ணேன். அப்படியே எல்லாரும் பேசிட்டு லேட் ஆயிடுச்சுன்னு தூங்க போயிட்டாங்க.
நானும் எங்க அத்தை பொண்ணு மேகலாவும் தான் கடைசியாக இருந்தோம். அவள், என்ன நீங்க தூங்க போகலையா என்றாள். இல்லை, எனக்கு தூக்கம் வரல என்றேன். அவளும், ஆமாம் எனக்கும் தூக்கம் வரல என்றாள். அப்புறம் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். லைஃப் எல்லாம் எப்படி போகுது என்று கேட்டால், நான் ஏதோ சுமாரா போகுது என்றேன். அவள், ஏன் அப்படி சொல்லுறீங்க மாமா என்றாள். நான் கூட ஒரு பொண்ணு இல்லாதது ரொம்ப போரா இருக்குன்னு சொன்னேன். அவள், அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே என்றாள். நான் அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று நக்கலாக கேட்க, அவள் ஆள விடுமாமா என்றாள். நான் ஏன் என்னை பிடிக்கலையா என்று கேட்டேன். அவள் வெக்கத்துடன் புடிச்சிருக்கு, ஆனால் அதுதானா அமையணும் என்று சொன்னால். அப்புறம் அவளும் சரி எனக்கு தூக்கம் வருது, நானும் தூங்க போறேன்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டாள். நானும் ரூமிற்கு போய் ஓட்டை வழியாக பார்த்து கொண்டிருந்தேன். இன்றும் அதேபோல் அவளை கண்டு மகிழ்ச்சி அடைந்தேன். நாளுக்கு நாள் எனக்கு அதிகரித்து கொண்டே போனது. ஒரு நாள் இரவு நான் என் ரூமில் படுத்து கொண்டிருக்கும்போது வெளியில் சத்தம் ஒன்று கேட்டது. நான் வெளியில வந்து பார்த்தேன். அது வாழை மரத்தோப்பில் இருந்து வந்து கொண்டிருந்தது. நான் அந்த வாழை மரத்தோப்பை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தேன். அங்கே சென்று பார்த்தால் அங்கே நான் கண்ட காட்சி என்னை கிறங்கடிக்கச் செய்தது. அங்கு எனது மாமாவும் அத்தையும் வாழை மரத்தோப்பில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். நான் அதை மெதுவாக ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, இந்த வயசிலும் அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நன்றாக ஈடு கொடுத்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். ரூமில் செய்தால் சத்தம் வெளியில் கேட்கும் என்று சொல்லி இங்க வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் போல. நான் அப்படியே அதை பார்த்து கொண்டு எதையும் பார்க்காத மாதிரி மெதுவாக எனது ரூமிற்கு வந்துவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் குளிச்சு ரெடி ஆக்கிட்டு மேகலாவை கூப்பிட்டு எனக்கு ஊரை சுத்தி காட்டேன்னு சொன்னேன். அவளும் சரி மாமா, ஒரு 10 நிமிஷம் இருங்க வரேன்னு சொல்லிட்டு ரெடியாக சென்றாள். அவள் நல்ல அழகா குளித்து ரெடியாகி சும்மா மின்னிக் கொண்டு வந்து நின்றாள். நான் அப்படியே அவளை பார்த்து கொண்டிருந்தேன். நாளுக்கு நாள் இவளே நம்ம எண்ணத்தை கூட்டிக்கிட்டே போறாளே என்று உள்ளுக்குள் தோணியது. அப்புறம் அவள் ஒவ்வொன்றாக ஊரில் சுத்தி காட்டினாள். அப்படியே நாங்கள் இருவரும் வயலின் விளிம்பில் நடந்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தோம். நான் அந்த நேரத்தில் அவளிடம், உன்னை கட்டிக்கப் போறவன் ரொம்ப லக்கி நின்று சொன்னேன். அவள், ஏன் அப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டால், நான் ஆமா இவ்வளோ அழகாக இருக்கின்றாய், அப்போ உன்னை கட்டிக்கப் போறவன் லக்கிதான் என்று சொல்ல, அவள், அப்போ உன்னை கட்டிக்கப் போறவள் என்னவாம் என்று சொன்னால், நான் ஏன் நான் அவ்வளோ அழகாகவா இருக்கிறேன் என்று கேட்க, அவள், எனக்கு நீ அழகாகத்தான் மாமா இருக்கின்றாய் என்றாள். நான், அப்போ நீயும் என்னை பார்த்து இருக்கிறாய் என்று கேட்க, அவள், எம்மா நீ என்னை பார்க்கும்போது நான் உன்னை பார்க்கக்கூடாதா என்றாள். எனக்கு ஷாக் ஆனது. நான், என்ன என்ன சொல்லுகிறாய் என்று கேட்க, அவள், எல்லாமே எனக்கு தெரியும் மாமா, அந்த ஓட்ட வழியாக நீ என்னை பார்ப்பது எல்லாமே எனக்கு தெரியும், நான் அதை ரெண்டாவது நாளே கண்டுபிடிச்சிட்டேன் என்றாள். எனக்கு ஒரு மாதிரியானது. நான் தலை குனிந்தேன். அவள், நீ நல்லா பார்க்கட்டும் என்றுதான் நான் இவ்வளோ நாளாக உன்னிடம் எதுவும் கேட்கல என்றாள். எனக்கு அவள் பேசியது ஒரு மாதிரி புதுசாக தான் இருந்தது. அப்போ நீ எல்லாமே தெரிந்துதான் செய்திருக்கிறாய் என்றேன். அவளும் ஆமா என்றாள். நாங்கள் பேசிக்கொண்டு வரும்போதே ஒரு புளிய மரக்காடும் வந்தது. ஒண்ணுமே யோசிக்காமல் அவளுக்கு முகம் கொடுத்தேன். அவளும் எனக்கு பதிலுக்கு கொடுக்க எங்களுக்குள் எரிமலை பொங்குவது போல் தீ கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. நான் அவளை அந்த காட்டிற்குள் கூட்டி சென்று விட்டேன். காட்டிற்குள் யாரும் வராததால் நாங்கள் ஒரு 2 மணி நேரம் நன்றாக அங்கே ஆட்டம் போட்டோம். நன்றாக விளையாடி ஆட்டம் போட்டு களைத்து போனோம். பின் ஒண்ணுமே தெரியாதது போல வீட்டுக்கு வந்துவிட்டோம். அன்றைக்கு என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எங்க ஆரம்பமானது, எங்க முடிஞ்சது என்று எனக்கு இதுவரைக்குமே புரியவில்லை. எல்லாமே ஒரு ஸ்விட்ச் போட்ட மாதிரி நடந்தது. ஆனால் எது எப்படியோ எனது எண்ணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. அதுவரையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். பின்னர் அப்படியே நாங்கள் கிளம்ப வேண்டிய நாளும் வர நாங்கள் எங்கள் ஊரிற்கும் வந்துவிட்டோம். அங்கே கிராமத்திற்கு செல்லும் போதெல்லாம் எங்கள் வேட்டை நல்லபடியாக நடைபெறும். கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் உங்கள் வாழ்வில் நடந்தது உண்டா என்று என்னிடம் சொல்லுங்கள். கதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக், காமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். குமுதாவுக்கு பிடித்த நபர்களில் நீங்களும் ஒருவராகுங்கள். அடுத்து இதுபோல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நான் உங்கள் தேவதை குமுதா. நன்றி.